chola சாம்ராஜ்யத்தை சரிய வைத்தவன். முன்னூறு ஆண்டுகள் முடிவில்லாமல் பயணித்த ஒரு பேரரசின் முடிவை வெறும் இருபத்தி மூன்றே ஆண்டுகளில் முடித்து வைத்த ஒரு வெற்றி வீரனின் கதை. அவமானங்கள், சூழ்ச்சிகள், அடிமைத்தனத்தால் விளைந்த காயங்கள் இவையெல்லாம் ஒருவனை கொந்தளித்து எழ வைக்க முடியுமா என்ற கேள்விக்கு முடியும் என்று நிரூபித்து காட்டியவன். ஆண்டாண்டு காலமாக அடிமைகளைப் போல நடத்தியவர்களையும் பாண்டிய நாட்டின் பலம் வாய்ந்த புராதன சின்னங்களை சிதைத்தவர்களையும் சின்னா பின்னமாக்க சீற்றமுடன் கிளம்பிய ஒரு தனி மனிதனின் தனித்துவமான வியூகங்களும் தன்னிகரற்ற வீரமும் தடைகளை உடைக்கும் தைரியமும் கடல் போல் காட்சியளித்த பெரும் சாம்ராஜ்யத்தின் குரல் வளையை கடித்து கொஞ்சம் கொஞ்சமாக அடக்கி வீழ்த்தியது என்றால் அதை வரலாற்றின் உன்னத பக்கம் என கருதி கொண்டாட வேண்டிய தேவை இங்கு இருக்கிறது. பத்தாம் நூற்றாண்டில் தொடங்கி பதிமூன்றாம் நூற்றாண்டின் முதல் காலிறுதி வரை உச்சத்திலிருந்த chola பேரரசின் இறுதி அத்தியாயங்கள் வெறும் மூன்றே ஆண்டில் எழுதப்பட்டது. விஜயாலய சோழன் முதல் மூன்றாம் குலோத்துங்க சோழன் வரை மாறி மாறி அடித்து துவைத்த ஒரு தேசத்திலிருந்து எழுந்து வந்த ஒரு ஒப்பற்ற வீரன். அதுவரை அவன் மக்கள் பார்த்திராத ஒரு உன்னத தலைவனாக விளங்கினான். மக்களை ஒன்றிணைத்து பெரும் படை திரட்டி அதிகார அரியணையில் அகங்காரத்துடன் அமர்ந்திருந்தவர்களை காட்டுக்குள் துரத்தி அடித்து தான் பட்ட அவமானங்கள் அனைத்திற்கும் பரிகாரம் செய்து கொண்டான். இடித்து தள்ளப்பட்ட madurai யின் மாட மாளிகைகளும் கோபுரங்களும் மண்டபங்களும் நியாயம் கேட்டன. காலம் காலமாக உயர்ந்து நின்றவை சரிந்து மண்ணோடு மண்ணான நேரம் பரம்பரை பரம்பரையாக பாண்டிய மன்னர்கள் அமர்ந்து ஆட்சி செய்த அரியணையில் அமர்ந்து தன்னை சோழ பாண்டிய மண்டலங்களுக்கு அதிபதியாக அறிவித்து வீராபிஷேகம் செய்து கொண்ட குலோத்துங்கனின் ஆணவச் செயலால் கதறி துடித்து ஓர் இளைஞன் மனம் வெம்பி அழுத தருணம். பெண்டு பிள்ளைகளோடு காட்டுக்குள் ஓடி ஆதி மனிதனைப் போல வாழ நிர்பந்திக்கப்பட்ட நேரம். வலியும் வெறுப்புமாக தவித்து தவித்து ஆண்டுகளை எண்ணிக்கொண்டு வாழ்ந்த காலமும் கோலமும் மறந்துவிடாமல் வளர்ந்த அந்த இளைஞன் அதிகாரத்தை கைகளில் பெறும் வரை உறக்கமின்றி உணர்வுகளின்றி வெறியேற்றிக் கொண்டிருந்தான். அவன் வேறு யாருமல்ல, மாறவர்மன் சுந்தரபாண்டியன். சேரர்களுக்கும் சோழர்களுக்கும் வடக்கே இருந்து வாலாட்டிக் கொண்டிருந்த கொய்சாளர்களுக்கும் வீரத்தின் விஸ்வரூபத்தை காட்டியவன். chola நாட்டின் அரசர்கள் பாண்டியர்களிடம் நடத்தி கொண்டிருந்த இருமுக நாடகங்களை எல்லாம் மூட்டை கட்டி துரத்தி அடித்தவன். சோநாடு கொண்ட பாண்டியன் என்று அழைக்கப்பட்டவன். பாண்டிய சாம்ராஜ்ய கனவுக்கு விதை விதைத்து அதை நீரூற்றி வளர்த்த மாறவர்மன் சுந்தரபாண்டியனை குறித்த ஒரு படலம்.